வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சரியில்லை. அனுபமா சேரன் கிட்ட பேசுறதுக்கு வந்தாக்கா அவர் சொல்கிறாரு, இதுக்கு மேலே என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது கிளம்புனிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்களும் சேர்ந்து இவங்கள திட்டி அனுப்பிடுறாங்க. இதே நேரத்தில் அன்புவும் கணேஷும் கதிர் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறாங்க. அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களாம் கிண்டல் பண்ணி சிரி சிரிக்கிறாங்க. நான் தான் உங்களுக்கு சொன்னோம் அவங்ககிட்ட மோதுறது வேணான்ட்டு சொன்னால் நீங்கள் கேட்டிங்களான்ட்டு. அப்போ கணேஷ் சொல்கிறாரு, இந்த இடத்துல புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் வரப்போகிறாராம், அவர் வந்திருந்தாக்கா இதுக்கு முன்னால் இந்த நிலமை வந்திருக்காரு, கதிரை ஒரு வழி பண்ணியிருப்பாருன்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் நான் கவர்மெண்ட்டு உத்தியோகத்தில் இருந்து கூட எதுவும் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்ட்டு. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற போலீஸ்காரர் சொல்கிறாரு, ஆமாம் புது இன்ஸ்பெக்டர் வரப்போகிறாரு, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாராம், ரொம்ப நேர்மையானவரான்ட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரரும் வராரு. வந்த உடனே சைன் பண்ணுறாரு புக்கில். அதுக்கப்புறமா நம்ம ரவுண்ட்ஸு போகலாமான்ட்டு கிளம்புறாரு. போலீஸ் வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு போலீஸ்காரங்கிட்ட, இந்த ஊர் எப்படி, இந்த இடத்துல ரவுடிங்களாம் எப்படி, ஜனங்களாம் எப்படின்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது அதுக்கு அந்த இடத்துல போலீஸ்காரர் சொல்கிறாரு, இந்த இடத்துல ஒருத்தன் மட்டும் தான் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் அரசியல்வாதியோட பையன், பெரிய குடும்பம் பெரிய இடம், ஆனால் அவன் மட்டும் தான் ரொம்ப அடங்க மாட்றான், யாருமே ஏதாவது இவரை பற்றி ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அவங்கள ஏதாவது ஒரு வழியில் வாபஸ் வாங்க வச்சுட்டு ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு, அது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்ட்டு எதிர்க்க கதிர் வந்து நிற்கிறாரு. ரெண்டு பக்கமே பார்த்து முறைச்சிக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு வண்டியிலேருந்தும் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் வந்து இறங்கி நிற்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளே தான் சண்டை நடக்க போகுதுன்ட்டு அந்த போலீஸ்காரர் நினைக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு மாமா மச்சான்ட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை பார்த்தது போலீஸ்காரங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. கதிர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அங்கே எதிர்க்க சேரன் அவங்க ஃப்ரெண்டும் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அவனை எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேன்ட்டு அவர் வேகமாக வண்டி எடுத்துன்னு வந்து கீழே தண்ணி தேங்கிட்டு இருக்குது சேறு, அதில் அவர் அடிச்சிடுறாரு வண்டியில் வந்துட்டு. அது சேறு அவங்க மேலே விழுந்தது. சேரனுக்கு கோபம் வருது. அவர் கொஞ்ச தூரம் போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு திரும்பி பார்த்து கிண்டல் பண்ணிட்டு அவர் சிரிக்கிறாரு. ஏன்டா அவன் அந்த மாதிரி பண்ணிட்டு போகிறான், நீ பழையபடியாக வந்துட்டு அவங்ககிட்ட சண்டை போட மாட்டியான்ட்டு எங்கள் அக்கா கூட சத்தியம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன், அதனால் வேணும் அதை பிரச்சனைன்ட்டு அவர் கிளம்புறாரு. ஏன்டா நம்ம இவனுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், பெருசாக அந்த மாதிரி எதுவுமே கண்டுக்க மாட்டானேன்ட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. இவர் வீட்டுக்கு வராரு. அவங்க அக்கா ரெடியாக இருக்காங்க. அக்கா போகலாமான்ட்டு மாமா வீட்டுக்கு போகலாமா சொல்லும்போது, சரிடா நீ போயிட்டு ரெடி ஆகிட்டு வா சொன்னோன்னே, இல்லைக்கா நான் இதே ட்ரெஸ்ஸோட வரேன், மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நான் முதல்ல சொல்லிட்டேங்கான்ட்டு இவங்க கல்யாண விஷயத்தை பேசுறதுக்காக அவங்களோட மாமா வீட்டுக்கு கிளம்புறாங்க. கதிர் வீட்டில் அவங்க தாத்தாவும் அவங்க அம்மா உட்காந்து கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களோட அத்தை காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராரு தாத்தானிட்டு. இவங்க எல்லாருமே அவரை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ப்ரோமோவில் அனுபமா வீட்டுக்கு வராங்க. அதை அந்த இன்ஸ்பெக்டர் பார்க்குறாரு. ஃபோனில் ஏதோ வந்திருக்குதுன்னுட்டு அனுபமா மோகனாவும் பார்த்துட்டு காலேஜில் உட்காந்து அழுகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.